சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இன்னும் இரண்டு நாள் தான் இருக்கு. அரசு போக்குவரத்து கழகத்தில் மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நான்கு காலி இடங்கள். ஓட்டுநர் நடத்துனர் பணிகளுக்கு உடனே அப்ளை பண்ணுங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் அரசு பேருந்துகள் அனைத்தும் அரசு போக்குவரத்து கழகம் மூலம் இயக்கப்பட்டு வருகிறது. tamilnadu அரசின் பொதுத்துறை நிறுவனங்களில் ஒன்றான போக்குவரத்து கழகத்தில் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். tamilnadu முழுவதும் அரசு பேருந்துகளுக்கான டிரைவர் மற்றும் நடத்துனர், டெக்னிக்கல் பணியாளர்கள் என பலரும் வேலை பார்த்து வருகின்றனர். இந்நிலையில்தான் போக்குவரத்து துறையில் காலியாக உள்ள மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நான்கு பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி எம்டிசி, எஸ்சிடிசி, tnstc பிரிவுகளில் காலியாக உள்ள ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளை மறுநாளுடன் முடிவடைகிறது. விருப்பமுள்ளவர்கள் டபிள்யூ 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 டாட் அரசு bus dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். மேலும் இதற்கு கல்வி தகுதியை பொறுத்தவரை பத்தாம் வகுப்பு முடித்தவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழில் எழுத மற்றும் படிக்க தெரிந்திருக்க வேண்டும். கனரக வாகன டிரைவிங் லைசன்ஸ் பெற்றிருக்க வேண்டும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதிப்படி பதினெட்டு மாதங்கள் கட்டாயம் பணி அனுபவம் இருக்க வேண்டும். மேலும் இதற்கு வயது வரம்பை பொறுத்தவரை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதிப்படி இருபத்தி நான்கு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். நாற்பது வயதுக்கு உட்பட்டவராகவும் இருக்க வேண்டும். தேர்வு செய்யப்படும் முறையில் எழுத்து தேர்வு, திறன் தேர்வு, நேர்காணல் என மூன்று வகையாக தேர்வு நடத்தப்படும். மேலும் தேர்வு கட்டணமாக ரூபாய் ஆயிரத்தி நூற்றி எண்பது செலுத்த வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினர் ரூபாய் ஐநூற்றி தொண்ணூறு செலுத்தினால் போதும். மேலும் மண்டலம் மற்றும் காலி இடங்களின் வாரியாக விழுப்புரம் மண்டலத்தில் முன்னூற்றி இருபத்தி இரண்டு பணியிடங்கள், கும்பகோணம் மண்டலம் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு பணியிடங்கள், சேலம் மண்டலம் நானூற்றி எண்பத்தி ஆறு பணியிடங்கள், கோவை மண்டலம் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு பணியிடங்கள், மதுரை மண்டலம் முன்னூற்றி இருபத்தி இரண்டு பணியிடங்கள், நெல்லை மண்டலம் முன்னூற்றி அறுபத்தி இரண்டு பணியிடங்கள் ஆக மொத்தம் மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு பணியிடங்கள் காலியாக உள்ளன என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.